நிலக்கடலை போட்டிருக்கக்கூடிய வயல்களில் சால் விடணும். அவரை துவரை தடனி இது மூணையும் சால் விடுறதுக்காக மாட்டோட ஏறு வச்சும் பயன்படுத்தாமல் டிராக்டரோட கலப்பையும் வச்சு பயன்படுத்தாமல் நமக்கு வந்து புதுசாக power weeder வச்சு ட்ரை பண்ணி பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த டைம் வந்து power weeder வச்சு நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒன்னே கால் இன்ச்சு பைப்பை ஒரு மூணு அடிக்கு நம்ம அறுத்து எடுத்துக்கணும். அதாவது மண்ணில் போகிற பகுதியை வந்து ஒரு கிராஸ் சைடாகவும் அறுத்துக்கணும், மேல் பகுதி வந்து ப்ளைனாக வச்சுக்கணும். அதுக்கு மேலே வந்து ஒரு ஃபனலுக்காக ரெடி பண்ணுறதுக்காக நாங்கள் வாட்டர் கேனை மூடிய தண்ணி குடிக்கக்கூடிய பகுதியை மட்டும் அறுத்து எடுத்துக்கிட்டுங்க. கீழே வந்து கிராஸ் அறுத்துருக்கு, உங்களுக்கு நல்லா தெரியுது பாருங்கள். அப்போ வந்து அந்த பேக் சைடில் இருக்கக்கூடிய கலப்பில் அந்த பவர் வீடரோட டயர் பேக் சைடு வந்து இந்த கரெக்டாக ஈக்குவலாக லெவலாக போகிறதுக்கான அந்த கலப்பு இருக்குங்களா, அந்த ராடு அதில் வந்து செட் பண்ணிட்டாரு. அது வந்து கொஞ்சம் ஆழமாக போகும், ஒரு மூணு இன்ச்சுக்கு அந்த மாதிரி ஆழமாக போகும் மண்ணில். அதில் வந்து செட் பண்ணிட்டோம். கரெக்டாக அப்போ மேலே ஃபனல் மூலியமாக அந்த விதையை போட்டுட்டு வந்துட்டுருக்கிறாரு. கீழே பார்த்தீங்கன்னா அந்த விதை கரெக்டாக விழுந்துட்டு வந்துட்டுருக்கு. உங்களுக்கே தெரியும் வீடியோவில், பட் அது க்ளோஸாக காட்ட முடியல. பார்த்தீங்கன்னா நல்லா விழுந்துட்டு வந்திருக்கு. பேக் சைடில் இருக்கக்கூடிய அந்த ராடு என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த கலப்பைங்களை மண்ணும் சரியாக மூடாத இடத்துல வந்து கரெக்டாக மண்ணு மூடுது. மேலே நமக்கு வந்து தேவையான விதையை அப்போ வந்து போட்டுட்டு வந்துட்டுருக்கிறாரு. பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சுக்கு தேவையான அளவுக்கு இடைவெளி விட்டு கரெக்டாக அந்த விதை விழுந்துட்டு வந்துட்டுருக்கு. மாட்டில் போட்டாலே அதே தான். அதாவது இது வந்து புதுசாக இருக்குது. மாட்டில் போட்டால் அந்த கலப்பு இருக்குங்களா, அந்த கலப்பு கொஞ்சம் ஆழமாக போகும். இது கொஞ்சம் மேலேயே வரும், ஒரு மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு அந்த மாதிரி வரும். கலப்பில் போட்டால் குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு அடியாச்சும் வரும். அது முளைச்சி வரத்துக்கு லேட் ஆகும். இது வந்து டக்குன்னு குயிக்காக முளைச்சி வந்துடும். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். அடுத்த வீடியோவில் வந்து இது எப்படி முளைப்பு திறன் எப்படி வந்திருக்கு, மாட்டுக்கும் நம்ம இந்த பவர் வீடரில் போட்டிருக்கோம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் full video கொடுக்குறேன். பாய்.